என் இனிய தமிழ் மக்களே, பத்திரிகையாளர் அன்பர்களே, ஊடகங்களே, தொலைக்காட்சி அன்பர்களே, மேடையிலே வந்திருக்கும் தயாரிப்பாளர்களே, வணக்கம். எவ்வளோ மீட்டிங் நடந்திருக்கு, பிரச்சனையெல்லாம் பேசியிருப்போம். ஆச்சரியம் ஆனால் உண்மை, அதிசயம் ஆனால் உண்மை. அது இந்த மேடை மட்டும். இதில் வந்து ஒரு பெரிய கத்தி சண்டை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. டமால் டிமில் டமால்னு என்ன ரொம்ப கத்தி சண்டை, ரெண்டு பேரும் ஒரு கயிறு இழுப்பு போட்டி மாதிரி கத்தி சண்டை மாதிரி உட்காந்து நாங்கள்லாம் பேசியிருந்தோம். இது என்னது, இவர் யார் அவர் யார், இது என்ன இப்படி ஒரு சண்டை நடந்துகிட்ருக்கே, ஒரு போட்டி மாதிரி. நேரம் போய் பார்ப்போம் என்னன்னு கேட்கலாம்னு போய் நின்று ரெண்டு பேரும் இப்படி இப்படி பார்த்தோம், கத்தி கீழே போட்டாங்க ரெண்டு பேருமே. என்ன மிரக்கல்னா, கடவுள் நம்மளுக்கு சம்பாரித்து கொடுத்துருக்கான் பாருங்க இவ்வளோ காலம் இந்த பேர், இந்த இது, இதுக்கு ஒரு மரியாதை கொடுத்து நேற்றைய ப்ரொடியூசர்கள் தான் இதுக்கு தான் bharathirajaங்கிற பெரிய கிளி இவன் கிடையாது. இந்த நண்பர்கள், இந்த தயாரிப்பாளர் வந்து ஒரு மரியாதை கொடுத்து ரெண்டு பேருமே கத்தியை கீழே போட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு சிக்கல், இந்த கத்தியை யார் கையில் எடுத்து முதல்ல நீ வச்சுக்க, இதை நீ வச்சு போகணும், சண்டை ஏன் வேணாம், கத்தியும் வேணாம், வா எதுக்கு சண்டை வேணாம் அப்படின்னு கேட்கும்போது ரெண்டு பக்கமும் நியாயம் இருக்கிறது. அவர்கள் நீங்கள் செல்வம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ரெண்டு வருஷம் ஆகி போச்சு படம் நடித்து பல, ஏன்னா படம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். நான் நாற்பத்தி எட்டு வருஷமாச்சு நானும் ப்ரொடியூசர். இன்றைக்கி உட்காந்து முடிச்சிட்ருக்கேன் படம். ஒரு படம் எடுப்பது சாதாரண விஷயம் இல்லை. இவர் திருப்பூர்லேருந்து வந்து எங்கெங்கேயோ இருந்து இன்னும் ஆசைப்பட்டு உள்ளே வர்றாங்க பாருங்கள். இவங்கள் மட்டும் உடைந்து போய்விடக்கூடாது என்பதில் தெளிவாக. ஏன்னா கஷ்டம் படம் எடுக்கிறது. இதில் அவருடைய கஷ்டங்கள் வேறு, இவருடைய இவரும் கஷ்டப்பட்டிருக்கார். எங்கேருந்தும் வந்து முதலீடு பண்ணி படம் எடுக்கிறது பெருசு இல்லை, அதை முறையாக கொண்டு போய் சேர்க்கிறதே கஷ்டம். அதுலேயும் ரெண்டும் ஒரே கதாநாயகன். இதில் என்ன பண்ணலாம்? ஆனால் நாங்கள் சொன்ன தீர்ப்பு பெருசு இல்லை, ரெண்டு பேருடைய பெருந்தன்மையும் அதில் பெருசு. சும்மா சொன்னாங்க இல்லை, உங்கள் வேலையை பாருங்கள் சார், சார் நாங்கள் துட்டு போட்டவனுக்கு ஆயிரம் பிரச்சனை சார், உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் அசோசியேஷன் பேசலாம், அது பேசலாம், இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப அற்புதமான ரெண்டு பேருமே பாராட்டப்பட வேண்டியவர்கள். ஆனால் இந்த ரெண்டு பேருடைய இதில் நீங்கள் சர்வசுந்தரத்தை பொறுத்தளவுக்கு நான் கொஞ்சம் ஆசைப்பட்டேன்.
சர்வசுந்தரத்துக்கு எனக்கு ரொம்ப கனெக்ஷன் ஒன்று. நான் உதவிக்கிறவங்க கூட இல்லை, இப்போ சினிமாவுக்கு வேண்டி அலைஞ்சிட்ருக்கேன். தேனாம்பேட்டையில் இந்த படத்தை வாங்கி விற்கிற கோதண்டபாணின்னு ஒரு ஆள் அந்த காலத்தில், அவர்கிட்ட போய் நான் வேலைக்கு நிற்கிறேன். ஏன்னா சர்வைவல். இன்னைக்கு பார்க்குற bharathiraja வேறு. ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த செடி முளைச்சி வர்றதுக்கு என்ன பாடுபட்டிருக்கோம். ரெண்டு ரூபா கொடுப்பார் அவர் ஒரு நாளைக்கு. இதுக்கு நான் அவருக்கு டெலிஃபோன் எழுதி வைக்கணும், நம்ம இது எந்த ஃபோன் வந்துச்சு என்ன வந்ததுன்னு. அவர் மீடியர் சர்வசுந்தரம் படம் முடிஞ்சு போச்சு ஏவிஎம்மில். நான் நாகேஷ் மேலே ஒரு பெரிய லவ் அண்ட் அஃபெக்ஷன். server sundaram பார்க்கணும், மீடியேட்டருக்கெல்லாம் போட்டு காட்டுறாங்க. நானும் கூட வரேனே, சரி சரி வா, இன்னொரு டாக்ஸியை பிடிச்சி என்னை கொண்டு போய் ஏவிஎம் ஸ்டுடியோ. சும்மா போனால் உள்ளே விட மாட்டேங்க, வெட்டிடுவாங்க அந்த கூர்க்கா. இப்போ எல்லாம் யார் வேணாலும் வரலாம் போகலாம் ஸ்டுடியோக்குள்ளே. ஸ்டுடியோ பக்கத்தில் எட்டு அடியில் நின்னா கூட கூர்க்கா வந்து வச்சு விட்டுருவோம். ஏவிஎம்குள்ளே போகணுன்னு எனக்கு ஒரே த்ரில். பா ஸ்டுடியோ அப்போல்லாம் இந்த குளோபல்லாம் கிடையாது, உருண்டையெல்லாம். ஏவிஎம்குள்ளே வந்துட்டோம், ஸ்டுடியோ பெரிய பெரிய ஃப்ளோர். அவங்க போனால் அவங்க ஒரு தியேட்ரு, ஏசி தியேட்ரு. ஆஹா, சர்வசுந்தரம் இன்னும் ரிலீஸ் ஆகலை, ரிலீஸ் ஆகாத ஒரு படத்தை பார்க்க போகிறோம். நாகேஷ் மேலே பிரியம். போய் அந்த படம் பார்த்துட்டே இருந்தேன். படம் ஸ்டார்ட் பண்ணிட்டான். கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு பேட்டரி லைட்டர் ஒன்று வந்து அப்படின்னு எந்திரி. நான் முழிச்சேன். நான் யார், எங்கேருந்து? சாரோட தான் வந்தேன். யார்? என் பக்கத்தில் இருக்க அந்த அவன் ப அவனு பெரிய இன்ஸ்டியூஷன் இல்லையா, என்னை தெரியாதுன்னு சொல்லிட்டான். என்ன நிலைமையை பாருங்க. சட்டையை பிடிச்சி தூக்கிட்டாங்க. தூக்கி கொண்டாந்து ஏவிஎம் கேட்டுக்கு வெளியில் தள்ளினான். அடைக்கலம்னு ஒரு மேனேஜர் அந்த காலத்தில். அப்படியே வெளியே நின்று சினிமாவில் மாதிரி அப்படி கண்ணி இருப்பவங்க அந்த அந்த கேட்டையே பார்த்தேன். ஒரு நாள் ஒரு பொழுதாவது உள்ளே வந்து bharathiraja ஒன்று நடிகனாக நிற்பான், இல்லை டைரக்டராக நிற்பான். சேலஞ்ச் பண்ணிட்டு வந்தேன். அதே நிறுவனம் என்னை கூப்பிட்டு புதுமை பெண் படம். நான் சரவணங்கிட்டே சொன்னேன், சரவணன் சார் அந்த காலத்தில் உங்கள் ஏவிஎம்மில் எப்படி இது விட்டு என்னை வெளியே தள்ளினாங்கன்னு அவர் சிரிப்பார். அது உதாரணம் ஏன் சொல்கிறேன்னா, server sundaram படம் பார்க்க போனவன். ஸோ அவர் பிறந்த நாளில் இந்த server sundaram வரணும். I love him. ஏன்னா server sundaram தான் நாகேஷ் மேலே எனக்கு அவ்வளோ பிரியம். நான் இயக்குனரான பின்னாடி கூட அப்படின்னு நினச்சேன். அப்படி நினச்சி ஒரு வாழ்த்து கூட சாரி நினைவு நாளில் ஒரு வாழ் ஒரு இது கூட கொடுக்கலான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் இவருடைய கஷ்டம், யார் எல்லாரும் உட்காந்து பேசணும், ஒரு முடிவு சொல்லுவோம். நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கும் கஷ்டம்தான். அவங்க ரெண்டும் ஒரே நாளில் வந்தால் ஒரு நூறுரூவா கிடைக்கிறது இல்லை ஐம்பது ரூபா தான் கிடைக்கும். நூறுரூவா கிடைக்கட்டும், பத்து நாளுக்கு வச்சா நூறு நூறுரூவா கிடைக்கும். இல்லை இப்போயே சண்டை போடணும்னா ஆளுக்கு ஐம்பது கூட வராமல் போய்டும் அப்படிங்கிறத தெளிவாக எடுத்து சொன்னதில் பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்தோம் Server Sundaram. Hats off to you. அதே மாதிரி இவர் dagaalty, ஓகே, இவர் வந்து இப்போ தான் மொதல் படம், ரைட். ரெண்டும் ஒரே கதாநாயகன். இதில் என்ன ஒரே விஷயம்னா bharathirajaவும் பிள்ளையாரும் தான். bharathiraja நினச்சா கூட பெருசாக சால்வ் பண்ணியிருக்க முடியாது. உங்கள் ரெண்டு பேருடைய மிகப்பெரிய இதயம் அதான் விட்டு கொடுத்தன்னு சொன்னாங்களே, அதான் விட்டு கொடுக்க விட்டு கொடுக்கறதுக்கு பெரிய மனசு வேணும். எவ்வளவு பிரச்சனைகள் எவ்வளவு விஷயங்கள் இருக்குது தெரியுங்களா? ராத்திரி பகலாக சண்டை போடணும், விட மாட்டான். அண்ணன் தம்பியை விட்டு கொடுக்க மாட்டான். ஒரு ரெண்டு அடி வரப்புக்கே விட்டு கொடுக்க மாட்டாங்க. இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு பின்னாடியும் விட்டு கொடுக்கின்ற மனசு சூப்பர். நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் dagaaltyக்கு நீங்கள் இதே மாதிரி நீங்களும் விட்டு கொடுக்க வேண்டும். ஏன்னா அவர் ஒரு உதாரணம். அது மாதிரி நல்ல செயலுக்காக ஒரு ப்ரெஸ் மீட், இது வரைக்கும் வெவ்வேறுக்கு இது ஒரு நல்ல காரியத்திற்கான ஒரு ப்ரெஸ் மீட். ஏன்னா நீங்கள் மட்டும் எதாவது எழுதி மறுபடியும் காயப்படுத்திடக்கூடாது. என்ன நடந்தது? கத்தி சண்டை நடந்தது, கத்தி யார் குத்தினார்கள், இதுதான் இதற்கு பின்னணி யார், இப்படி எல்லாம் வரும். சுமூகமான முறையில் இந்த கமிட்டி எதை சாதிச்சோ இல்லையோ இதை சாதிச்சிருக்கு. கூடிய விரைவில் நாங்கள் இதெல்லாம் விட்டு ஒரு பெரிய தேர்தலை வைத்து நிர்வாகத்திற்கு, ஏன்னா நிர்வாகம் கொஞ்சம் இறுக்கமாக கிடக்கு. ஸோ மிக விரைவிலே ஒரு தேர்தலை நடத்தி இதே மாதிரி அன் பாஸ்தோடு எல்லாருமே விட்டு கொடுக்கின்ற ஒரு தயாரிப்பு சங்கமாக இது திகழ வேண்டும். இருவருக்கும் அவங்க எனக்கு சால்வை போட்டாங்க, நியாயமாக நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த ரெண்டு பேருக்கும் சால்வை போடணும், அதான் நியாயம். ஹேட்ஸ் ஆஃப் டு you. நீங்கள் இந்த படத்தை இப்போ ரிலீஸ் பண்ணுங்க, பதினாலாந்தேதி அதை ரிலீஸ் பண்ணுங்கள். ரெண்டு பேருக்கும் நஷ்டம் இல்லாமல் உங்கள் மனசுக்காக வேண்டி நிறைந்த நிறைந்த வாழ்வு வாழ்வீர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.